ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலகட்டத்துல பெண்களுக்கு தான் அதிக அளவு புற்றுநோய் ஏற்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா அவங்க செல்ஃப் கேரை பண்ணிக்கிறது இல்ல. குறிப்பா 40+, 45+ல பாத்தீங்கன்னா கல்லீரல் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய் அதிக அளவுல ஏற்பட்டுட்டு இருக்கு. கல்லீரலை எப்படி நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறதுன்னு தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலான 40+, 45+ பெண்கள் பாத்தீங்கன்னா லேபர் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 2ல இருந்து 4 டீ வரைக்குமே குடிக்கிறாங்க. சரியா பசிக்கிறது இல்ல, பசியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிருது. சரியா சாப்பிடாதனால மட்டுமே லிவர் கேன்சர் அதிக அளவுல ஏற்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய நம்ம ஊர் சந்தையில கிடைக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டாலே போதும், லிவர் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளை சரி செஞ்சிடலாம். கல்லீரல் 70% டேமேஜ் ஆனா கூட அவங்கள நம்ம காப்பாத்திடலாம். கல்லீரலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், கல்லீரல்ல கொழுப்பு படிகிறது. டெய்லி ஒரு ஆஃப் லெமன் எடுத்து ஒரு சொம்பு தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வரும்போது இந்த கொழுப்பு நல்லாவே குறையும், கல்லீரலை நல்லாவே சுத்தம் செய்யும். டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி மஞ்சள் எடுத்துக்கலாம். சுடு தண்ணி இல்ல பால்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய குர்குமின்ற வேதிப்பொருள் லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ள ஹெல்ப் பண்ணுது, லிவரை நல்லாவே சுத்தம் செய்யுது. பீட்ரூட் பாத்தீங்கன்னா வாரத்துல 2 நாள் ஜூஸாவோ இல்ல பொரியலாவோ எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், கெமிக்கல்ஸ் பாத்தீங்கன்னா லிவரை ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளுது. டெய்லி ஒரு ஆப்பிள் நம்மளோட கல்லீரல் ரொம்பவே ஹெல்த்தியாவே இருக்கும். கடுமையான நச்சுக்களை கூட வெளியேற்றக்கூடிய பாலிஃபினால்கள் இதுல இருக்கு. பூண்டு கொழுப்பை நல்லாவே குறைக்கும். இதுல சல்ஃபர் இருக்கு. இதுல முக்கியமான சத்துக்களான அல்லிசின், செலினியம் இருக்கிறதுனால நம்மளோட லிவரை ரொம்பவே ப்ரொடெக்டா பாத்துக்குது. வெண்டைக்காயை நம்ம அடிக்கடி உணவுகள்ல சேர்த்துக்கணும். இதுல சக்தி வாய்ந்த குளூட்டோதயன் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அந்த பிசுபிசு தன்மை நம்மளோட லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள், பித்தத்தை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். டெய்லி ஒரு கீரை வகை, எந்த கீரை கிடைச்சாலும் சரி, மஞ்சள் உப்பு போட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு டெய்லி ஒரு வேளை கீரை எடுத்துக்கலாம். திராட்சையில பாத்தீங்கன்னா விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையவே இருக்கு. விட்டமின் சி ஃபுட்டு நீங்க எது எடுத்தாலும் சரி உங்களோட லிவரை நல்லாவே கிளென்ஸ் பண்ணும். 3 வேளையும் வெறும் சாதம் மட்டுமே எடுத்துக்கிறத நிறுத்திட்டு சிறுதானியம், தானியங்களை நம்ம அதிக அளவுல எடுத்துக்கணும். நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகளை நம்ம ஒரு வேளையாவது உணவுகள்ல சேர்த்துக்கணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே முக்கியம். மீன்கள், வேர்க்கடலை, பாதாம்ல இது ரொம்பவே நிறையவே இருக்கு. நல்ல கொழுப்புகள் எடுத்துக்கும் போது நம்ம கெட்ட கொழுப்பை உடம்புல இருந்து வெளியே தள்ள ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இன்னைக்கு நம்ம பார்த்த உணவுகள் எல்லாமே சாதாரணமா நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய உணவுகள் தான். 200 கிராம், 250 கிராம் வரைக்கும் காய்கறியா இருந்தாலும் ஃப்ரூட்ஸா இருந்தாலும் நம்ம எடுத்துக்கும் போது ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நான் டெய்லியும் காய்கறி சாப்பிட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 கிராம் அதை விட குறைஞ்ச அளவுல எடுத்துக்கும் போது அதுல ஒரு நியூட்ரிஷன்ஸும் நமக்கு கிடைக்க போறது இல்லை. இந்த உணவுகள் எல்லாத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட லிவரை ரொம்பவே ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. தொப்பை எந்த அளவுக்கு பெருசாயிட்டே போகுதோ நம்மளோட வாழ்நாட்கள் அந்த அளவுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். நம்மளோட வெயிட்டை மெயின்டைன் பண்ணாலே போதும், ஃபேட்டி லிவர் பிரச்சனை வராம பாத்துக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.